தமிழ் ஹிந்தி அகராதி ஜி ஜோ வரிசை. ஜில்லா ஜிலா பூ. ஜீரணம் ஹசம் பூ. ஜீரணமாக ஹசம் ஹோனா அ. ஜீரணமாக்க ஹசம் கர்னா ச. ஜீரணித்த பச்சா ஹுவா வி. ஜீரணிக்கும் சக்தி ஹசாமா பூ. ஜீவனம் நடக்க ஜீவன் சலானா ச. ஜூஸ் இல்லா சார் ரஹித் we. Juice ரஸ் பூ. ஜூஸ் சார் பூ. ஜுரம் ஜ்வார் பூ. ஜெபமாலை டாசபிஹா ஸ்திரீ. ஜெயிக்கத்தக்க ஜீத்னே யோக்ய we. Xerox செய்ய நக்ல கர்னா ச. ஜே. இப்படி செய்பவன் ஜெபகட பூ. ஜொலிக்க சேபகன் அ. ஜொலிக்கும் சம்கிலா வி. ஜோதிடர் ஆகாமி பூ. ஜோடி ஜுகல் we. Shoe shoe जूता பூ. ஷு ஷூ ஜூதி ஸ்திரீ. ஷு லே இஸ்டாசாமா பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ நூற்று பதிமூன்று அன் வார்த்தைகளை ஹே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி ஜி ஜோ வரிசை. ஜில்லா ஜிலா பூ. ஜீரணம் ஹசம் பூ. ஜீரணமாக ஹசம் ஹோனா அ. ஜீரணமாக்க ஹசம் கர்னா ச. ஜீரணித்த பச்சா ஹுவா வி. ஜீரணிக்கும் சக்தி ஹசாமா பூ. ஜீவனம் நடக்க ஜீவன் சலானா ச. ஜூஸ் இல்லா சார் ரஹித் we. Juice ரஸ் பூ. ஜூஸ் சார் பூ. ஜுரம் ஜ்வார் பூ. ஜெபமாலை டாசபிஹா ஸ்திரீ. ஜெயிக்கத்தக்க ஜீத்னே யோக்ய we. Xerox செய்ய நக்ல கர்னா ச. ஜே. இப்படி செய்பவன் ஜெபகட பூ. ஜொலிக்க சேபகன் அ. ஜொலிக்கும் சம்கிலா வி. ஜோதிடர் ஆகாமி பூ. ஜோடி ஜுகல் we. Shoe shoe जूता பூ. ஷு ஷூ ஜூதி ஸ்திரீ. ஷு லே இஸ்டாசாமா பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ நூற்று பதிமூன்று அன் வார்த்தைகளை ஹே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி ஜி ஜோ வரிசை. ஜில்லா ஜிலா பூ. ஜீரணம் ஹசம் பூ. ஜீரணமாக ஹசம் ஹோ.